ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மீனராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் மூன்றாம் பாவமான ரிஷப ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இளைய சகோதரர்களின் ஆதரவு ஏற்படும். எதிலும் புதிய தைரியம் பிறக்கும். உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு அவசரம் மற்றும் பரபரப்பை தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு உகந்ததாக அமையும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். இரண்டாம் பாவமான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு உங்கள் குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். நிலபுலன்களாலும் தந்தை வழி சொத்துக்களாலும் ஆதாயம் ஏற்படும். ராசிக்கு 12ஆம் பாவமான கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு விரயசனியாக இருப்பதால் தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது சாலச் சிறந்ததாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அதனால் உடல் அசதி மற்றும் பண விரயம் உண்டாகும். ஏழாம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதால் வெளிவட்டாரங்கள் மற்றும் நண்பர்கள் வட்டாரங்களில் பேச்சை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் உங்கள் நான்காம் பாவமான மிதுன ராசிக்கு செல்வதால் தாயாரின் உடல் நலம் சீராகும். வண்டி வாகனங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். எனினும் தேவையற்ற மின் சாதனங்களை வாங்குவதை இந்த காலத்தில் தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 7, 9 மற்றும் 11ஆம் பாவங்களில் விழுவதால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை எடுப்பார்கள். மேலும் உங்கள் ஒன்பதாம் பாவமான விருச்சிக ராசியில் குரு பகவானின் பார்வை விழுவதால் உங்கள் தந்தையார் உடல் நலம் மேலோங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேலும் 11ஆம் பாவமான மகர ராசியில் குரு பகவானின் சுப பார்வை விழுவதால் உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் லாபங்கள் வந்து சேரும். குடும்ப வட்டாரத்தில் உங்கள் பேர் புகழ் மேல் ஓங்கும். எனினும் செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஜூன் மாதம் 17, 18 மற்றும் 19ஆம் தேதி மத்தியானம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் புது முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பண பரிவர்த்தனை மற்றும் வாக்குறுதிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தினம்தோறும் கோளறு பதிகத்தை பாராயணம் செய்து வர உங்களுக்கு விரயசனியின் தாக்கம் குறையும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மனை விளக்கேற்றி வழிபட்டு வர தடைகள் நீங்கும். மொத்தத்தில் இந்த மாதம் செலவுகளை குறைத்து உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.